வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து இது நூக்கல் சட்னி செய்யலாம் வாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நூக்கல் வந்து பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க தேவையான அளவு. நல்லா நூக்கலை வந்து பொன்னிறமாக வந்து வறுத்துக்கோங்க. டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்குங்க. சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாரத்தில் 2 நாள் செஞ்சு கொடுத்துட்டு பாருங்கள், சுகர் அளவு கம்மியாயிடும். பூண்டு 4 பல் போட்டுக்கோங்க. 2 காஷ்மீர் மிளகாய், கடலப்பருப்பு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூனு, வேர்க்கடலை போட்டு பொன் நேரமாக வறுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கினேன். 4 பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்துக்கினேன். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கி ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, உப்பு போட்டுக்கோங்க. எல்லாம் ஜாரில் போட்டு சட்னி அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க நூக்கல் சட்னி. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிப்பு கொடுத்து சாப்பிட்டு தான் பாருங்களேன். சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிட்ரும். நூக்கெல்லாம் இதுன்னு கேட்பாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.